நண்பர் பாலாஜா மன்னவன் அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கிற நண்பர்களே, கூடியிருக்கிற பெரியோர்களே, மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். ஒரு கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற போது தாமதமாக வரக்கூடாது என்பதும், கூட்டம் முடிவதற்குள் புறப்படக்கூடாது என்பதும் எப்போதும் நான் பின்பற்றுகிற இரண்டு கருத்துக்கள். ஆனால் இரண்டு தவறுகளையும் இன்றைக்கு இந்த மேடையில் நான் செய்ய வேண்டி இருக்கிறது. காரணம், நான் இந்த நிகழ்வுக்கு முன்பே சில நிகழ்ச்சிகளை ஏற்கனவே ஒப்புக்கொண்டு விட்டேன் என்று முதல்வர்களிடத்திலே சொன்னபோது, ஒன்றும் குற்றமில்லை, எப்போது நேரம் கிடைக்கிறதோ இடையில் வந்துவிட்டு போய்விடலாம் என்று சொன்னதால் அவருடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டும் அருள்மொழி அவர்களை பற்றி பேசுவதற்கான ஒரு வாய்ப்பை தவறவிடக் கூடாது என்பதாலும் இப்படி நான் இடையில் வந்திருக்கிறேன். பேசி முடித்ததும் விடைபெற வேண்டியிருக்கிறது. அதற்காகவும் என்னை நீங்கள் மன்னித்துக் கொள்ள வேண்டும். நானும் தோழர் அருள்மொழியும் சேர்ந்து ஒன்றாக பல ஆண்டுகளாக பயணிக்கிறவர்கள் என்று சொல்ல வேண்டும். அருள்மொழி சட்டக்கல்லூரியில மாணவராக இருந்தபோது போராட்டங்களுக்காக நான் வெளியிலிருந்து அழைத்து செல்லுகிற மாணவர்கள் எங்களின் கோரிக்கையை ஏற்று மற்ற மாணவர்களையும் திரட்டி வருகிற இருவர் உண்டு. ஒருவரின் பெயர் அருள்மொழி, இன்னொருவரின் பெயர் திருமாவளவன். எனக்கு அப்போது வளர்ந்து நிற்கிற இந்த திருமாவளவன் தான் அவர் என்று தெரியாது. ஒரு முறை அவரே சொன்னார், நான் முதன் முதலாக பெரியார் திடல் கூட்டத்தில் உங்களை சந்தித்தேன் என்றேன். இல்லை, நான் சட்டக்கல்லூரியில மாணவனாக இருக்கிற போது ஈழ வரலாறு பற்றி நீங்கள் ஒரு வகுப்பு எடுப்பதற்காக வந்தீர்கள். அப்போது அமர்ந்திருந்த மாணவர்களில் நானும் ஒருவன் என்று அவர் அறிமுகப்படுத்திக் கொண்டார். ஆனால் அருள்மொழி அவர்களை படிக்கிற காலத்திலிருந்தே எனக்கு தெரியும். இரண்டு பேரும் ஏறத்தாழ ஒரே திசை நோக்கி ஒரே பாதையில் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். இரண்டு பேருக்கும் இடையில் வேறு சில ஒற்றுமைகளும் உண்டு. பேசுகிற விதத்தில் பலரும் சொல்கிற செய்தி, நீங்களும் அருள்மொழியும் ஒன்றை அணுகும் போது ஏறத்தாழ அணுகுமுறை ஒரே மாதிரியாக இருக்கிறது என்று. அந்த அணுகுமுறை வேறொன்றும் அல்ல. அருள்மொழியினுடைய பேச்சில் என்ன இருக்கும் என்றால், சொல்லுகிற செய்தி சரியானது என்பதை தாண்டி அந்த சொல்லுகிற முறையில் இருக்கிற மூன்று செய்திகள் குறிப்பிடத்தக்கவை. ஒன்று, அதில் இருக்கிற நிதானம். இன்னொன்று, மிக கடினமான செய்திகளை கூட எளிதாக விளக்கி விடுகிற ஆற்றல். மூன்றாவது, அந்த பேச்சில் இருக்கிற கண்ணியம். இந்த மூன்றும் தான் அருள்மொழியின் அடையாளங்கள் என்பதுதான்.
மேடைகளில் நாம் ஒருவரை ஒருவர் பாராட்டிக் கொள்ள வேண்டும் என்பது இல்லை. ஆனாலும் இந்த 60 அகவை நிறைகிறது, 70 அகவை நிறைகிறது அது அமைகிறது. நான் பொதுவாக ஒரு கூட்டத்திலே அருள்மொழியை பற்றி பேசிக் கொண்டிருக்க முடியாது. இந்த மேடை அதற்கானதாக இருக்கிறது என்பதால் நான் எடுத்துச் சொல்லுகிறேன். தற்செயலாக நான் இங்கே வருவதற்கு முன்பு இன்று காலை கலைஞர் தொலைக்காட்சியில் நிகழ்ச்சியில் நான் அருள்மொழி பற்றி தான் பேசினேன். அது தற்செயலான நிகழ்வு. நான் திட்டமிட்டு இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி இருக்கிறது என்பதற்காக பேசவில்லை. விழுப்புரத்திலே அவர் பேசிய உரை, அந்த அரங்கம் இன்னும் 500-600 மாணவர்களை கொண்டிருந்த அரங்கம் சலசலப்பாக இருந்தது. பேச்சுகளை கவனிக்காத மாணவர்கள் இருந்தார்கள். அந்த நேரத்திலே அருள்மொழி பேசத் தொடங்கினார். அந்த அரங்கம் அப்படியே அவர் பேச்சுக்கு கட்டுண்டது என்பதை கண்டிப்பாக நான் பார்த்தேன். அதற்கு காரணம் ஒரு செய்தியை அவர் சொன்ன முறை. அதைத்தான் இன்றைக்கு தொலைக்காட்சியிலே சொன்னேன். அதை மறுபடியும் ஒரு முறை உங்களுக்காக சொல்லுகிறேன். அங்கேயும் மாணவியர்கள் தான் அதிகமாக இருந்தார்கள். அருள்மொழி சொன்னார், இந்த நாட்டில் பெண்களுக்கு ஒரு வீடு கூட இல்லை. நீங்கள் கருதலாம், ஏன் எங்களுக்கெல்லாம் வீடு இல்லையா? நீங்கள் கேட்டு பாருங்கள், இது யாருடைய வீடு என்று கேட்டால் ஒரு பெண் சொல்லுவாள், இது எங்க அம்மா வீடு. இது யாருடைய வீடு? இது எங்க மாமியார் வீடு. அது பிறந்த வீடு, இது புகுந்த வீடு. அந்த பெண்ணுக்கென்று தனியாக ஒரு வீடு இந்த நாட்டில் இல்லையோ என்கிற எண்ணம் வரும். எந்த ஆணை கேட்டாலும் இது நான் புகுந்த வீடு என்று சொல்லுவதில்லை, இது நான் பிறந்த வீடு என்று சொல்லுவதில்லை. எந்த ஒரு ஆணை கேட்டாலும் இது என்னுடைய வீடு அல்லது எங்கள் வீடு என்றுதான் நாங்கள் சொல்லுகிறோம். ஆனால் பெண்கள் மட்டும் தங்களுக்கென்று ஒரு வீட்டின் அடையாளத்தை கூட வைத்துக் கொள்ள முடியவில்லை என்பதை அவர் எடுத்து சொன்னார். அதே மாதிரி இன்னொரு மிகப்பெரிய மிக எளிமையாக அவர் எடுத்துரைத்தார். இந்த பேசுகிற இந்த ஒலிவாங்கியையும் இந்த ஒலி மேடையையும் போடியம் என்று சொல்லுகிறோமே, இதையும் வைத்தவர் ஒரு செய்தி சொன்னார். இந்த மேடைகள் பெரும்பாலும் இது கொஞ்சம் தாழ்வாக இருக்கிறது. பொதுவாக இந்த ஒலி மேடை என்பது கொஞ்சம் உயரமாக இருக்கும். அது உயரமானவர்களுக்கு தான் சரியாக இருக்கும். அருள்மொழி சொன்னார், அந்த மேடையின் அளவு எப்படி அமைக்கப்படுகிறது தெரியுமா? சராசரியாக ஒரு ஆணின் அளவை வைத்துத்தான் அமைக்கப்படுகிறது. எனவே ஆண்களுக்கு அது சரியாக இருக்கும்.
பெண்களுக்கு அது உயரம் போதாது. பெரும்பாலும் நம் நாட்டு பெண்களினுடைய சராசரி உயரத்தை விட அது கூடுதலாக இருக்கும். ஏனென்றால் மேடையில் பேசுவதே ஆண்கள் தானே, பெண்கள் பொதுவெளிக்கு வந்ததே மிகவும் பிற்காலத்தில் தானே. எனவே ஆண்களுக்கு மேடை வைத்தால் போதும் என்கிற போது நாங்கள் பேச வேண்டாமா? அருள்மொழி சொன்னார், பேசுவதற்கு சிந்திப்பதற்கு மூளை இருக்கிறது, பேசுவதற்கான ஆற்றலும் இருக்கிறது, பேசுகிற மேடை கொஞ்சம் உயரமாக இருக்கிறது, அவ்வளவுதான். அதை என்ன செய்யலாம்? கீழே ஒரு சின்ன பலகையை போட்டு அதன் மேலே ஏறி நின்று பேசுகிற போது அருள்மொழி சொன்னார், இந்த மேடையும் மூளையும் சரியாக இருக்கிறது, கீழே போட்டிருக்கிற பலகை இருக்கிறது பாருங்கள், அதுதான் இடஒதுக்கீடு என்று. எல்லா திறமையும் இருந்தும், எல்லா தகுதியும் இருந்தும், எல்லா வாய்ப்பும் இருந்தும், ஆனால் பெண்கள் முன்னேறவில்லை என்றால் அவர்களுக்கு எல்லோரையும் சமமாக நடத்துங்கள் என்பது நடைமுறை சாத்தியமில்லை. ஆனால் எல்லோருக்கும் சம வாய்ப்பு கொடுங்கள் என்பது சமூக நீதி. அதுதான் சமூக நீதியின் அடிப்படை. இங்கே மேடையும் இருக்கிறது, ஒலிவாங்கி இருக்கிறது, பேசுவதற்கு எங்களுக்கு திறமையும் இருக்கிறது. ஆனால் ஒரு வாய்ப்பு கொடுங்கள். அந்த வாய்ப்பு சம வாய்ப்பாக இருப்பதற்கு தான் அந்த சின்ன பலகை என்றால் அதுதான் சமூக நீதி என்று எடுத்து சொன்ன போது அந்த பிள்ளைகளுக்கும் கூட இந்த இடஒதுக்கீட்டை இத்தனை எளிமையாக புரிந்து கொள்வதற்கு அது உதவி. பல நேரங்களிலே பார்த்திருக்கிறேன், அருள்மொழியினுடைய பேச்சை என் மனைவி அடிக்கடி சொல்லுவார். நான் கூட விளையாட்டாக சொல்லுவேன், நீ என் பேச்சை கேட்கறதுக்கு வரல, அருள்மொழி தான் வந்திருக்கியா என்று கேட்பேன். ஒரு திருமண வீட்டில் அருள்மொழி சொன்னது எப்போதும் ஒரு மேடையில் பேசுவது என்பது என்றைக்கு வெற்றி பெறுகிறது என்றால் கேட்கிறவர்கள் நெஞ்சில் அது எப்போது படிகிறதோ அப்போதுதான் அது வெற்றி பெறும். ஒரு திருமண வீட்டில் சாதாரணமாக அருள்மொழி சொன்னதை இன்றைக்கும் எந்த திருமண வீட்டிற்கு புறப்படுகிற போதும் என் மனைவி நினைத்து பார்த்து சொல்கிறார். அவர் என்ன கேட்டார்னா, பொதுவாக இப்போ உங்கள்கிட்ட 1 லட்சம் ரூபாய் கையில இருக்குன்னு வைங்க, 1 லட்சம் ரூபாயை கையில் வைத்துக் கொள்வதற்கு நான் கவலைப்பட்டு பத்திரமாக இருக்கிறதா என்று பல முறை தட்டி பார்த்து 1 லட்சம் ரூபாயை நான் பொதுவாக எடுத்துக்கொண்டு வருவதில்லை, அவ்வளவு தேவையும் இல்லை. 1 லட்சம் ரூபாய் வைத்துக் கொண்டிருந்தால் அதை பாதுகாப்பதே சிக்கலாகிறது. ஒரு திரைப்படத்திலே நடிகர் ரஜினிகாந்த் சொல்லுவார், ஓரளவுக்கு பணம் இருக்கிற போது பணம் நம்மை காப்பாற்றும், அளவுக்கு மேலே பணம் வந்தால் பணத்தை நாம் காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லுவார். அது அவருக்கும் பொருந்தும், அது வேறு. ஆனால் அளவுக்கு மேலே பணத்தை வைத்துக் கொண்டிருக்கிற போது நாம் இயல்பாக இருக்க முடியாது. அருள்மொழி சொன்ன மிக சாதாரணமான எடுத்துக்காட்டு இதுதான். 1 லட்சம் ரூபாயை கையிலே வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னால் நாம் அச்சப்படுகிறோம். ஆனால் இந்த திருமண வீட்டிற்கு வந்திருக்கிற பெண்கள் ஒவ்வொருவரும் அணிந்திருக்கிற நகையை பார்த்தால் யாராவது ஒரு பெண்ணை கடத்தினால் கூட 10 லட்சம் பேர் போலிருக்கிறது.
அருகில் இருந்த ஆசிரியர் ஐயா சொன்னார், இங்கே யாரும் கடத்த மாட்டார்கள், அச்சப்பட வேண்டாம் என்று. பொதுவாக 10 லட்சம் ரூபாய் பெருமான நகைகளை அணிந்து கொண்டு ஏன் நாம் உலா வர வேண்டும்? ஆண்களுக்கு இருக்கிற பல வாய்ப்புகளில் அதுவும் ஒன்று. என்னை யாராவது கடத்தி கொண்டு போனால் அவன்தான் பணம் கொடுத்து விட்டு போக வேண்டும். ஒரு பெண்ணை திருமண வீட்டில் கடத்தினால் குறைந்தது 5 லட்சத்துக்கு குறையாமல் கிடைக்கும். நான் சொல்லுவதே அவர்களுக்கு பணி சொல்லிக் கொடுப்பதாக நீங்கள் கருத வேண்டாம். எனவே நகைகளை சுமந்து கொண்டிருக்காதீர்கள் என்று அவர் சொன்னது. இப்போது திருமண வீட்டுக்கு போகிற போது ஒரு நகையை புதிதாக எடுத்து போட போனால் என் மனைவி சொல்லுவார், வேண்டாம், அருள்மொழி சொல்வதுதான் நியாயம் என்று சொல்லுவார். அதுதான் உங்கள் பேச்சினுடைய வெற்றி. இயல்பாக, எளிமையாக, கண்ணியமாக, உண்மையாக சொல்லப்படுகிற எந்த சொல்லும் வெல்லும் என்பது உண்மை. அப்படிப்பட்ட ஒரு சொல் ஆற்றல் விவாதங்களில், தொலைக்காட்சி விவாதங்களில் நீங்கள் பார்த்திருக்கலாம். எனக்கும் தோழர் அருள்மொழிக்கும் ஒரு பொதுவான குணம் உண்டு. எவ்வளவு கோபப்படுத்தினாலும் நாங்கள் இருவரும் கோபப்படுவதில்லை. நாங்கள் கோபப்படுவதில்லை என்பதே அவர்களை கோபப்படுத்துகிறது. எதுக்குமே இவங்க கோபப்பட மாட்டாங்களா என்று பேசுகிறவர்கள் இப்போது குறுக்கே பேசுவதில்லை. அவர்கள் பேசி முடித்ததற்கு பிறகு அதற்கு உரிய விடையை சொல்லுகிற போதுதான். ஏனென்றால் நான் ஒரு முறை கூட சொன்னேன், பல தவறான கருத்துக்களை சொல்லுகிற போது எப்படி பொறுமையாக கேட்டுக் கொண்டிருக்கிறீர்கள் என்ற கேள்வி நான் சொன்னேன். வேறொன்றும் அல்ல, நான் பேசுவது என்னை எதிர்த்து பேசுகிறவரை வெற்றி பெறுவதற்காக இல்லை, நெறியாளரை தாண்டி நான் கருத்துக்களை சொல்ல வேண்டும் என்பதற்காக இல்லை, இந்த நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கிற பல லட்சக்கணக்கான மக்களுக்கு தகவல் சொல்ல வேண்டும் என்பதற்காக பேசுகிறோம். எனவே அவர்களை மனதில் வைத்திருந்தால் இவர்களின் அவதூறுகள் நமக்கு பெரிதாக தெரியாது என்று சொன்னேன். அதை அப்படியே அருள்மொழியினுடைய ஒவ்வொரு விவாதங்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஐயா பெரியார் அவர்கள் என்ன சொன்னார் என்பதை ஒரு கூட்டத்தில் அருள்மொழி சொன்னார். மிக இயல்பாக எளிமையாக சொன்னார். உங்களை வைத்து, மாணவர்களை வைத்து அதை சொன்னார். மாணவர்களிடத்தில் சில செய்திகளை சொல்லுகிற போது 2 ஆங்கில சொற்களை பிள்ளைகள் பயன்படுத்துவார்கள். இப்படியெல்லாம் உடை போட்டுக் கொண்டு வரலாமா என்றால் சோவாட் என்று கேட்பார்கள். இந்த சோவாட் என்பது சாதாரணமாக புழக்கத்தில் இருக்கிற 2 சொற்கள். அருள்மொழி சொன்னார், ஐயாவும் அந்த சோவாட் என்பதைத்தான் தமிழில் அதனால் என்ன என்று கேட்டார். இந்த சடங்கு செய்யவில்லையே அதனால் என்ன, அதனால் என்ன என்று இந்த சோவாட் என்று நீங்கள் கேட்கிற கேள்விதான் 60-70 ஆண்டுகளுக்கு முன்னால் மிக எளிமையாக மேடையில் தந்தையார் பெரியார் அவர்கள் கேட்டார் என்று எடுத்து சொல்லுவார். ஐயாவினுடைய மிகப்பெரிய தத்துவத்தை கூட இரண்டு இயல்பான ஆங்கில சொற்களின் மூலம் எடுத்து காட்டுகிற அவருடைய ஆற்றல் தான் மக்களை சென்றடைந்திருக்கிறது. அவர் 60 ஆண்டுகள் அவருக்கும் நிறைந்துவிட்டது என்பது மகிழ்ச்சி என்றாலும், ஓ அருண்மொழிக்கும் 60 ஆண்டுகள் முடிந்துவிட்டது என்றால் அடுத்த தலைமுறையை நாம் தயார் செய்தே ஆக வேண்டும் என்கிற கவலையும் கூடவே வந்து சேருகிறது. எங்கள் கண்ணுக்கு தெரிந்து அடுத்த தலைமுறையினர் இன்றைக்கு மேடைகளுக்கு வருகிறார்கள். நீங்கள் வர வேண்டும். நன்றி, வணக்கம்.